அத்தியாயம் 17. உயிர் தோழனின் திருமணத்தில் பம்பரமாய் சுழன்று வேலை செய்து கொண்டிருந்த எழில் காலை முகூர்த்தத்திற்கு தேவையான பூமாலைகளை மேடைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்க அவன் மனமோ தன்னவளின் மனத்தால் ஆட்கொள்ளப்பட்டு தன் வசம் இழந்து சட்டென அவள் திசை திரும்பியது. அங்கே திருமண மண்டபத்தின் அலங்காரங்களை பார்வையிட்டவாறு பட்டுப்புடவை சரசரக்க கூந்தலில் மல்லிகை சூடி அஞ்சனம் தீட்டிய நயனங்கள் திருமண அலங்காரங்களில் பதிந்தவாறு அவள் அணிந்திருந்த பொன் நகைக்கு இணையாய் வதனங்களில் வீற்றிருந்த புன்னகை ஜொலிக்க பெற்றோர் மற்றும் தம்பியுடன் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள் அலர்விழி. ஒரு நொடி மட்டுமே அவளை கண்டு தேங்கியவன் மறு நொடியை வேகமாக செல்ல, எழிலு எங்க அவசரமா போற, ஒரு நிமிஷம் நில்லு என்று அவன் முன் வந்து நின்ற சின்ன தாத்தாவை கண்டதும் நிதானித்தான். என்ன எழிலு, வெற்றிக்கே இன்னைக்கு கால் கட்டு போட்டுடுவாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு வயசு தான், ஆனா நீ இன்னும் சிக்காம இருக்க, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற? எல்லாம் காலா காலத்துல நடக்கணும்பா, நானும் பல முறை சொல்லிட்டேன், ஆனா எங்க இந்த காலத்து புள்ளையே கேக்குதுக என்று பொதுவாக குறைப்பட்டவர் சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடு என்றார். உள்ளே நுழைந்த அலரின் செவிகளை அவர் வார்த்தைகள் தீண்டவும் சிறு அதிர்வுடன் எழிலை பார்த்தாள். சதாசிவத்தின் கேள்வியில் அகன் பார்வை அவன் கட்டுப்பாடை மீறி அலர் மீது படிய அவன் முகத்தில் அதுவரை இருந்த இலகுத்தன்மை மறைந்து தானாய் கடுமை குடிகொண்டது. இன்னும் எவ்வளவு நாளைக்குத்தான் ஒத்தையில தவம் இருக்க போற? உனக்கு பொண்ணு கொடுக்க ஊர்லயும் உறவுலையும் அம்புட்டு பயலுக போட்டி போடுறானுங்க, நீ தான் பிடி கொடுக்க மாட்டேங்கிறன்னு உங்க அம்மா சொல்றா. காலா காலத்துல நடக்க வேண்டியது நடந்தாத்தான் அதுக்கு மதிப்பு. எதுக்கு தள்ளி போடுற? ஏதாவது பொண்ண மனசுல நினைச்சிருந்தா சொல்லு, நானே பேசுறேன் என்றவரிடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, இந்த வருஷம் கண்டிப்பா போடுறேன் என்று நகர்ந்தான். பல நாட்களாய் அவனை துரத்தும் கேள்விதான் என்றாலும் இன்று அதற்கு காரணமானவளை கண்டதும் மனம் பாரமாய் இறுகி போனது. அவர்களின் சம்பாஷணையை கேட்ட அலருக்கோ 2 வருடங்களுக்கு முன்பான தங்கள் சந்திப்பிற்கு பின் தன்னை மறந்து மற்றொரு பெண்ணை மணந்திருப்பான் என்று நம்பி இருந்தவளுக்கு இந்த செய்தி இன்ப அதிர்ச்சியே. 2 வருடங்களாய் தன் மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பில் செலுத்தியவள் இன்று வரை சிறந்த மாணவியாக திகழ்கிறாள். வீட்டில் யாருக்கும் இவர்கள் இடையே நடந்தது தெரியாது. அதோடு தாமரை உண்டான சந்திப்புகளிலும் இவனை பற்றிய பேச்சுக்கள் எழாமல் பார்த்து கொள்வாள். அப்படியே எழுந்தாலும் அதற்கு ஆரம்பத்திலேயே முற்றுப்புள்ளி வைத்து விடுவாள். இன்று சதாசிவ தாத்தாவின் கேள்வியில் ஒருவேளை தன்னால் தான் அவன் இன்னும் மனம் முடிக்காமல் இருக்கின்றானோ என்ற சிறு குற்ற உணர்வை தோற்றுவித்தது பெண்ணிடம். ஆனால் எழிலனை கண்ட கதிரோ ஓடி சென்று எப்படி மாமா இருக்கீங்க என்று அவனை கட்டி கொண்டான்.
இன்று நேற்று அல்ல, அன்று அனைத்து கட்ட சிகிச்சைகளும் கவுன்சிலிங்கும் முடிந்த பின் கதிரை பெற்றோரிடம் சேர்த்தவன் தன் அலைபேசி எண்ணை அவனிடம் கொடுத்து எந்த நேரமானாலும் தயங்காமல் அழைக்குமாறு கூறி சென்றான். அன்று முதல் கதிருக்கும் எழிலுக்கும் நல்ல பந்தம் உருவாகியது. எழிலும் கதிரும் பேசாமல் போனாலும் அலர்விழி மூலம் மருத்துவர் கூறியதை அறிந்த நாதன் அதன் பின் பிள்ளை கண்முன் நலமாய் இருந்தால் போதும் என்று அவனை தடுப்பதில்லை. இதனால் அலைபேசியில் இருவரும் தொடர்பில் இருந்தனர். கதிர் எழிலிடம் செல்லவும் செண்பகம் வந்து மற்றவர்களை வரவேற்று அழைத்து சென்றாள். அலர்விழியோ வளர்மதியிடம், அம்மா நான் தாமரை கூட இருக்கேன் என்று மணமகள் அறை நோக்கி சென்றாள். முதல் முறை புடவை கட்டியிருந்ததால் நடக்க முடியாமல் அவதிப்பட்டவள் முன் கொசுவத்தை லேசாக தூக்கி பிடித்து கொண்டு செல்ல எண்ணம் முழுவதும் எழிலை சுற்றியே இருக்க ஒரு கட்டத்தில் தரையில் விரிக்கப்பட்டிருந்த சிவப்பு கம்பளத்தில் கால் இடறி கீழே விழ இருந்தவளை வலிய கரம் ஒன்று பற்றி நிலை நிறுத்தியது. சட்டென கீழே விழுவோம் என்பதை எதிர்பாராத அலர் தான் ஒருவரின் கைகளில் பாதுகாப்பாய் இருப்பதை உணர்ந்து ஒரு கணம் மூச்சை நன்கு இழுத்துவிட்டு தன்னை ஆஸ்வாசப்படுத்தி நிமிர்ந்து பார்க்க அங்கு புன்னகை முகமாய் பெற்றோருடன் திருமணத்திற்கு வந்த சரண் அவள் முழங்கையை பற்றி அலரை விழாமல் தடுத்திருந்தான். ஓஹ், நீங்க தானா மாமா, thanks என்று பற்களை காட்ட அவள் காதை பிடித்து திருகியவன், என்ன நீங்க தானா, இந்நேரம் பிடிக்கலைன்னா விழுந்து வாரி இருப்ப, அப்புறம் இப்ப காட்டுற பாத்தியா இந்த 32ம் கொட்டி போயிருக்கும், அதுக்கப்புறம் என் அக்கா மகளுக்கு நான் எங்க போய் மாப்பிள்ளை தேட என்றான். ஆ வலிக்குது விடுங்க மாமா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் புடவை கட்டுறது, அதான் இப்படி ஆயிடுச்சு. நடக்க தெரியலனா உன்னை யார் கட்ட சொன்னா, கம்ஃபர்டான ட்ரெஸ் போட வேண்டியது தானே, கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தா என்ன ஆகுறது என்று திட்டிக் கொண்டே போக, சும்மா என்ன திட்டாதீங்க மாமா, உங்க அக்கா தான் நான் எவ்வளோ கெஞ்சியும் கேட்காம பொண்ணா லட்சணமா புடவை கட்டுன்னு கட்டி விட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண என்றவளை, ரொம்ப அழகா இருக்கடா ராஜாத்தி என்று நெட்டி முறித்து கலைவாணி அணைத்து கொள்ள, எப்படி இருக்கீங்க பாட்டி, நீங்க தாத்தா என்றவள் சரணிடமும் சில நிமிடங்கள் செலவிட்ட பின்னே தாமரையின் அறைக்குள் நுழைந்தாள். வளர்மதியை தேடி சென்ற சிதம்பரம் கலைவாணி அவர்கள் அருகே அமரவும் சரண் வளரிடம், கதிர் எங்கக்கா என்றான். வளர்மதி அவன் எழிலுடன் சென்றிருப்பதை கூறவும் அவர்களிடம் சென்றவன் ஐயரிடம் பூமாலையை கொடுத்து அவர் கேட்ட மற்ற பொருட்களை குறிப்பெடுத்து கொண்டிருந்த எழிலை அண்ணா என்று அழைக்கவும் திரும்பிய எழில் அங்கே சரண் நிற்பதைக் கண்டு, இவன் எங்கே நம்மிடம் என்பதாய் நெற்றி சுருக்கியவன் என்ன என்று புருவம் உயர்த்தினான். சற்று முன் அலர்விழியுடனான சரணின் சம்பாஷணைகளை தூரத்தில் இருந்து கண்ட பின்பும் சரணிடம் அமைதியாய் தான் நிற்பதை எண்ணி அவனுக்கே ஆச்சரியம்தான். சிறு வயதில் இருவரும் விளையாட்டு தோழர்களாக இருந்திருந்தாலும் எழில் சரணிடம் பேச்சை குறைத்து கொண்ட போதும் சரண் அவனை தவிர்ப்பதில்லை. நேரில் பார்க்கும் போதெல்லாம் விசாரிக்க தவற மாட்டான். அதுவும் இப்போது கதிரையே மீட்டு கொடுத்த பின் அவனை நேரில் இன்றுதான் பிடிக்க முடிந்தது.
குரலை செருமிய சரண், சரியான நேரத்துல கதிரை காப்பாத்தினதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நிச்சயம் நீங்க இல்லைனா இதோ இவன் எங்களுக்கு இல்ல என்று கதிரை இறுக அணைத்தான். நன்றி சொல்லியாச்சுல, வேற என்ன என்பதாய் இருந்த எழிலனின் பார்வையை உணர்ந்த சரண், உங்களை நேர்ல பார்த்து நன்றி சொல்லணும்னு தான் வந்தேன். சரி, நீங்க வேலையா இருக்கீங்க, நான் அப்புறம் வரேனா என்று கிளம்பினான். இங்கு தாமரையின் அறையினுள் அலர்விழி நுழையவும் அப்போதுதான் அழகு நிலைய பெண் தாமரையை தயார் செய்து முடித்து, நான் கிளம்புறேன் மேடம் என்று வெளியேறவும் அலரை அணைத்து வரவேற்ற தாமரை தன்னருகே அமர்த்தினாள். வாவ், செமையா இருக்கடி, உன்னை பார்த்ததும் எங்க அண்ணன் மொத்தமா ஃபிளாட் ஆயிடுவாரு என்றாள். நீ வேற, உங்க அண்ணன் மொத்தமா விழுந்து பல வருஷம் ஆச்சு, ஊர்ல இல்லாததால உனக்கு தான் தெரியல என்றாள். என்னடி சொல்ற? பின்ன என்னடி, நான் காலேஜ் போற வர வழியிலையும் எங்க தெருவுலையும் அவர் வடிச்ச ஜொல்லுல பல வீடுகளும் ஆடு மாடுகளும் அடிச்சிட்டு போயிடுச்சுன்னா பாரு என்று கண் சிமிட்டினாள். அடி பாவி, என்னடி இப்படி சொல்ற? வேற எப்படி சொல்ல சொல்ற என்று உதட்டை சுளித்த தாமரையிடம், அப்போ அண்ணா உன்ன லவ் பண்றது உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஏண்டி என்கிட்ட இருந்து மறைச்ச என்று அலர் கோபிக்க, உங்க நொன்னே என்கிட்ட வந்து லவ் சொல்லாதப்போ நான் எப்படி சொல்றது என்றாள் தாமரை. என்னடி கொலப்புற? ஆமா, என்கிட்ட சொல்லாம நேரா அத்தை மாமாவை கூட்டிகிட்டு வந்து பொண்ணு கேட்டார். எல்லாரும் சம்மதிச்ச அப்புறம்தான் என்கிட்ட விஷயத்தையே சொன்னார். அவர் சொன்னாரு சரி, ஆனா உனக்கு அண்ணனை பிடிச்சிருக்கா இல்லையா? தோழியின் கேள்வியில் முகம் சிவந்தவள், முதல்ல இல்லடி, பின்னாடியே சுத்தவும் கோபம்தான் வந்தது. ஆனா ஃபைனல் இயர் அப்போ எங்களோட காலேஜ் பொண்ணுக்கு ஒரு பையன் வழியில ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தான். இத பார்த்தவரு அவனை கூப்பிட்டு என்ன சொன்னார்னு தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் அவ பின்னாடி அந்த பையன் வரதில்லை. இதுல இருந்து எனக்கும் ஒரு மாதிரி பிடிச்சுதான் இருந்தது. அதை விட அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்டது ரொம்பவே பிடிச்சது என்றாள். ஹீரோயிசம் பண்ணி உன்னையவே எங்க அண்ணன் கவுத்துட்டாரா? செம. ஆனாலும் உன்னை லவ் பண்றவங்கள கல்யாணம் பண்ணிக்க போற, நீ ரொம்பவே லக்கி தாண்டி என்று அவளை கட்டி கொள்ளவும், முகூர்த்த நேரம் நெருங்க ஒரு மாதிரி படபடன்னு இருக்கலர் என்ற தாமரையிடம், அதுக்கு தான் இன்னும் அரை மணி நேரம் இருக்கே, முதல்ல தண்ணி குடி, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் என்று தண்ணீரை எடுத்து கொடுத்தவள் மேலும் பேச்சு கொடுத்து அவள் பதட்டத்தை தணித்தாள். அப்போது அங்கு வந்த தாமரையின் அன்னை அவள் தாய் மாமனிடம் ஆசிர்வாதம் வாங்க வேண்டும் என்று தாமரையை அழைக்க, இதோ வரேம்மா என்றவள், நீ இங்கேயே இருடி, கிளம்பிடாத, உடனே வந்துடுறான் என்று அன்னையுடன் சென்றாள். தாமரை செல்லவும் மெல்ல அறையை பார்வையிட்டவாறு கட்டில் மீது இருந்த பொருட்களை ஒதுக்கி வைத்துக் கொண்டிருந்த அலர் கதவு தட்டப்படும் ஓசையில் சென்று திறந்தாள். அறையின் வெளியே நின்றிருந்த எழில் கதவு திறக்கப்படவும் உள்ளே நுழைய பார்த்தவன் இவளை எதிர்பாராததால் ஒரு நொடி நிதானித்து பார்வையை அறையினுள் சுழலவிட்டு, தாமரை எங்க என்று கேட்டான். அலரோ அவன் அறையை கண்களால் அளப்பதைக் கண்டவள் தோள்களை குலுக்கியவாறு கண்ணாடியின் முன் சென்று தலை அலங்காரத்தை திருத்த ஆரம்பித்தாள். எழிலனோ அறை வாயிலேயே நின்ற வண்ணம் கடிகாரத்தை பார்த்தவாறு தாமரை எங்கன்னு கேட்டேன் என்றான் அவசர குரலில். ஆனால் அவன் அவசரம் புரியாத அலர் அவன் கேள்வியை காதில் வாங்காதவளாய் கண்ணாடியிலேயே முகத்தை புதைத்துக் கொள்பவள் போல் செவ்வனே தன் பணியை தொடர்ந்து கொண்டிருந்தாள். அவளின் அலட்சியத்தில் இரத்த அழுத்தம் உயர நேரமாவதை உணர்ந்தவன் அறையினுள் சென்று அங்கிருந்த அலமாரியில் எதையோ தேடியவன் அது கிடைக்காமல் போகவும் அவளிடம் சென்று கண்ணாடியில் அவள் முகத்தை அழுத்தமாய் பார்த்த வண்ணம், உன்னதான் கேட்கிறேன், தாமரை எங்க என்றான். அவன் குரலின் கடுமையில் அலர் ஒரு நொடி அதிர்ந்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் சாதாரண குரலில் என்னையா கேட்டீங்க என்று சட்டென திரும்ப நொடியில் சுதாரித்து மெல்ல இரண்டடி பின் வைத்தவன் ஆம் என்றான். அவ இப்பதான் என்று அலர் ஆரம்பிக்கவும் அறையினுள் நுழைந்த தாமரையை கண்டவன், செல்வி, சித்தப்பா வீட்டு சாவி கேட்டாரு, இங்கதான் வச்சிருக்கிறதா சொன்னாரு, எங்க இருக்க, உடனே கொடு, அர்ஜென்ட் என்றான். அவன் குரலில் இருந்த அவசரத்தை புரிந்து கொண்டவள் தன் கைப்பையை திறந்து சாவியை எடுத்து கொடுக்கவும் வாங்கியவன் துரிதமாய் வெளியேற தாமரை அலரிடம், என்னடி ஏதாவது தொந்தரவு கொடுத்தானா? இல்லடி, ஏதோ சாவி கேட்டாரு, அதுக்குள்ள நீ வந்துட்ட. தாயம்மாள் மற்றும் நீலாவின் மேற்பார்வையில் மேடையில் அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்க சரசு மேடையின் ஓரத்தில் நாற்காலியில் அமர்ந்து நாத்தனாராய் தன் கொடியை உயர பறக்கவிட்டு கொண்டிருந்தாள். நீலாவோ அதை பொருட்படுத்தாது செண்பகத்தையும் அதை பெரிதுபடுத்தாமல் வேலையப்பார் என்று கூறி முகூர்த்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். சுடரின் மகன் வந்து அழைக்கவும் தான் கீழே இறங்கி சென்றாள் சரசு. முகூர்த்தத்திற்கு நேரம் ஆகிற்று என்று தாமரையை அழைக்க பெண்கள் வரவும் அவளோடு மேடைக்கு சென்றாள் அலர்விழி. அங்கு அமர்ந்திருந்த வெற்றி தாமரை வருவதைக் கண்டு ஐயர் கூறிய மந்திரங்களை உச்சரிக்காமல் வாய்க்குள் ஈ நுழைவது கூட தெரியாமல் அவளை பார்த்து கொண்டிருந்தான். மச்சான், மானத்தை வாங்காதடா, கொஞ்சம் இங்க பாரு என்ற எழில் அவன் கையில் இருந்ததை ஓமகுண்டத்தில் போட வைத்தான். தாமரையை வெற்றியின் அருகே அமர வைத்த அலர்விழி அவள் பின்னால் நின்று சம்பிரதாயங்களை பார்வையிட்டுக் கொண்டிருந்தாலும் அவ்வப்போது பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்த எழிலின் இன்முகத்தில் அவளையும் அறியாமல் பார்வை படிந்து மீண்டது. ஆம், இத்தனை வருடங்களாக அவனை மறந்துவிட்டதாக அவளுக்கு அவளே சொல்லிக்கொண்டு படிப்பில் கவனம் செலுத்தினாலும் நிச்சயம் அவனை தவிர்த்து வேறு ஒருவருக்கு தன் வாழ்வில் இடமில்லை என்ற உறுதி பெண்ணிடம்.
பொதுவாக கண்ணில் காணாதது கருத்தில் பதியாமல் போகும் என்பர். ஆனால் வருடங்கள் 2 கடந்திருந்தாலும் அவன் இன்னுமே அவள் நெஞ்சில் நீக்கமர நிறைந்திருக்கையில் இன்று கண்களையும் நிறைப்பவனை எப்படி அவளும் தவிர்க்க? சுற்றம் மறந்து தன்னை மறந்து அவள் பார்வை அவனை தழுவத்தான் செய்தது. இதை எழில் கவனிக்கவில்லை என்றாலும் முன் வரிசையில் அமர்ந்திருந்த சரசுவின் பார்வையில் சிக்கியது. எப்படி பார்வையாலே தான் அவனை வசியம் பண்ணி வச்சிருக்கா போல. அதான் இவனும் மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பாட்டம் அவளை தவிர வேற ஒருத்தி பக்கமும் திரும்ப கூட மாட்டேங்கிறான். இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் என்று மனதிற்குள் சூளுரைத்தவள் மேடைக்கு செல்வதற்கு எழவும் மடியில் அமர்ந்திருந்த சர்வேஷ், எங்க போற பாட்டி, இங்கேயே இரு என்றான். அருகே அமர்ந்திருந்த சுடர்கொடியின் மாமியாரும் ஆமா சமதி இருங்க எனவும் பல்லை கடித்த வண்ணம் அமர்ந்தாள். நாதனின் குடும்பம் மண்டபத்தினுள் வந்தவுடன் சுடர்கொடியிடம் அதை தெரிவித்த எழிலன் அவர்களுக்கு சரசுவால் எந்தவித தலைக்குனிவும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று உறுதியாய் தெரிவித்தவன் அவன் பேசினால் அது சரசுவிற்கு கொம்பு சீவியது போல் ஆகிவிடும் என்பதால் அந்த பொறுப்பை சுடரிடம் கொடுத்துவிட்டான். எப்படி அன்னையை அவர்களிடம் நெருங்க விடாமல் இருப்பது என்று யோசித்த சுடர்கொடி தன் மாமியாரை அன்னையின் அருகே அமர்த்தி தன் மகனையும் சரசுவின் மடியில் அமர்த்திவிட்டாள். தற்போது சரசுவின் கரங்கள் கட்டப்பட்ட நிலை. திருமாங்கல்யத்தை பெரியோரிடம் ஆசிர்வாதம் பெற்று வர சொல்லி நீலா தாம்பாளத்தை அலரிடம் நீட்ட அதை பெற்றுக்கொண்டவள் கீழே செல்ல அவளை தடுத்த சுடர்கொடி கொடம்லோ என்று தான் கொண்டு சென்றாள். அலர் ஒன்றும் புரியாமல் அவளை பின்தொடர சரசுவிடம் இவளை செல்ல விடாமல் தடுத்து இரு வரிசைகளை தாண்டியதும் அவளிடம் தாம்பாளத்தை கொடுத்தவள் இப்ப எடுத்துட்டு போ என்றாள். அனைவரிடமும் ஆசி பெற்ற பின் மேடையில் இருந்தவர்களிடம் அலர் கொண்டு செல்ல எழில் பார்வை முழுவதையும் தட்டில் பதித்து கண்களில் ஒற்றிக்கொண்டான். அடுத்த சில நொடிகளில் மங்கள வாத்தியங்கள் முழங்க பெரியோரின் ஆசியோடு மங்கள நாணை அணிவித்து வெற்றி தாமரையை தன் சரிபாதியாய் ஏற்றுக்கொண்டான்.